அம்மாவுக்கு அவங்களே தோசை ஊற்றிக்கிட்டாங்க. இப்போ நம்மளுக்கு நம்ம நம்மளுக்கும் எங்களோட அப்பாவுக்கும் நான் தோசை ஊற்ற போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இதெல்லாம் இப்படி ஊற்றிக்கலாம்.
சிம்ல வச்சுக்கோ பாப்பா, கையை சுற்றும். ஒன்று தோசை போதும், அப்பாவுக்கு வேணாம்.
ஆனியன் கட் பண்ணிக்கலாம். தோலை ரிமூவ் பண்ணிட்டு கழுவிட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுமா?
தோசை அவ தான் சுட்டுக்கிறா. இந்த ஒரு ஒன் மந்த்தா முடியல எங்களால். நீங்கள் வந்து இந்த மாதிரி என்ன விஷயம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியும் உங்கள் வீட்டில் குழந்தைங்க செய்யும் அப்படின்னு சொல்லுங்கள். அதுவும் இந்த அடுப்புக்கிட்ட வரக்கூடாது அப்படின்னோம்னா வச்சுக்கோங்க, கேட்கவே மாட்டேங்கிறாங்க பிள்ளைங்க. நீங்களாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறீங்க உங்கள் வீட்டில் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். நானும் என்னமோ திட்டி பார்த்துட்டேன், அடித்து பார்த்துட்டேன், கெஞ்சி பார்த்துட்டேன், கொஞ்சி பார்த்துட்டேன். இப்போ யாருக்கு ஹாட் தோசை?
எனக்கு உனக்கு வேணுமா சொல்ல?
என்னடா ஹார்ட்டு கொஞ்சம் இதாக இருக்கு.
அதான்
இந்த தோசை நல்லா இல்லை, அடுத்த தோசை எடுப்போமா?
நம்மளுக்கு நம்மளே குட்டியாக ஊற்றிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அப்படியே ஹாட் தோசையோட நம்ம முடிச்சிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஹாட் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், அது குழப்பிச்சனால நம்ம அது சர்க்கிள் ஆக்கிட்டோம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் நம்ம குண்டாயும் லேசாக திரும்பி நல்லா லைட்டாக தேய்ச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி போடுறதுல அப்போ எண்ணெய் ஊற்றக்கூடாது. ஆ அடியில் வச்சுக்கோங்க. அம்மா அதை எடுத்தாங்க. சுற்றியும் புகை வந்தாலையும் நம்ம எடுத்தாலும் இங்கெல்லாம் புகை வரல ஃப்ரெண்ட்ஸ். நான் அதுக்குள்ளே எல்லாம் இடத்துலையும் புகை வருது ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றிட்டு போதும் த்ரீ ஃப்ளோட்டில் வச்சிடணும். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ். ஆன் லேசாக ஆகிற மாதிரி இருக்கு. தொட்டு பார்த்துக்கலாமா?
தொட்டு பாப்பியா அதை?
தொட்டு பார்க்கக்கூடாது. ஆ என்னடா அது என்கிட்டே விளையாடுது. ஆ வந்து
கை எங்கேயே போகுது. பக்கத்தில் கரண்டி இருக்கும், கரண்டி தான் போகணும், கை போகக்கூடாது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இதை இந்த கார்னருக்குள்ள அதில் திருப்பி வச்சுட்டு நல்லா அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ ஒரு கொஞ்ச நேரத்துல ஒரு ஒரு அப்படியே கொஞ்ச ஒரு ரெண்டு செகண்ட் எடுத்து பிளேட் வச்சிடலாம். அம்மா என் பிளேட் அது வேகத்துக்குள்ளே நான் என் பிளேட் எடுத்து வந்துடுறேன்.
ம்
லேசாக இப்படி தடவி விட்டுக்கணும் பாப்பா.
இது கேட்டிங்கன்னா டோட்டலாக அன்சேஃப்னு தான் நான் சொல்வேன். ஆனால் இந்த மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் என்கரேஜ் பண்ணி சரி ஊற்றுனா ஊற்றட்டும் அப்படின்னு நம்ம பக்கத்தில் ஆனால் கண்டிப்பாக நிற்கணும். அது மட்டும் மஸ்ட்டு. இது ஊற்றவே விடக்கூடாது. இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க ரொம்ப அடம் பண்ணாங்கன்னா நம்ம கண்ட்ரோலாக பக்கத்துலேயே இருந்து கண்டிப்பாக பிள்ளைங்கள வாட்ச் பண்ணிவிட்டு பார்த்துக்கணும்.
எத்தலாம் கரண்டி அப்பா மட்டும் திருப்பிக்கணும்.
ம்
உள்ள லேசாக இப்படி வச்சு பார்க்கணும். இங்கே பாருங்க வரல, அதனால லேசாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். அம்மாவுக்கு அம்மா அப்பாலாம் வைக்கிற மாதிரி நம்ம லேசாக இப்படி வச்சுக்கலாம். ஐயா கரண்டி கீ நினைக்கிறேன். ஆயில் தோசை. அம்மா அப்பா கூட்டுவா.
வேணாம் வேணாம், உனக்கு மட்டும் ஊற்றிட்டு கிளம்பு. அடி வாங்க.
அம்மா அப்பாவுக்கு பெருசா ஊத்துறம்மா.
சரி உடனே உனக்கு கல்ல ஊற்றி வச்சுட்டு நீ சாப்பிட போயிடணும். குட் கேர்லா, அடம் பண்ணக்கூடாது.
ஓகே.
சிம்மில் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல அம்மா மாவு ஊற்றும் போது. ஆட் ஒன் மோர் கரண்டி தானேம்மா. இன்னும் ஒரு கரண்டி மாவு ஆட் பண்ண அப்பாவுக்குல்ல. இது
பெருசா ஊத்தணும்ல,
டிஃப்ரெண்டாக இருக்குடா உங்க தோசை சுடுறது.
தெளிக்குது
ம்
தெளிக்குமாமா?
ம் தளிக்கோ அப்பா இந்த தோசையை சாப்பிட அம்மா ஊற்றி தர அப்பாவுக்கு.
இது லே
கல் ஓவர் சூடாயிடுச்சாதான் மேனேஜ் பண்ணுறியா? ஒட்டு போட்டுட்டு இருக்கியா பாப்பா? She is trying. யாருக்கு பப்பு இது?
Father. This is enough for father.
அப்பாவுக்கு மூணு கரண்டி ஆயில் ஆக்குறியம்மா.
என்னடா அது என்ன ஒழுகிட்டே இருக்கு.
பிளேட் மேலே வச்சிருந்தானேம்மா. இதுக்கு தான் அந்த குட்டி கரண்டி போட்டதை எடுத்து இது கொடுக்க சொன்னால் அவன் அப்பா இதை கொடுத்துட்டு போயிருக்கான். ஓகே போ, நீ போய் சா.
வயிறுலாம் மாவா. பாய். நம்ம நம்ம தோசையை ரெடி பண்ண மாதிரி இங்கே ரெடி பண்ண. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாம Kumbakonam Queen ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Thank you வாட்சிங்.